Hi my dear family, welcome back our channel Venus Kalaikoodam. In this video, I will teach you future continuous tense. What is future continuous tense? எதிர்காலத்தில் தொடரும் காலம். ரைட், எதிர்காலத்தில் தொடரும் காலம்னா என்ன அப்படின்னா, நாளைக்கு நம்ம ஒரு ஒர்க்கை செஞ்சுட்டு இருப்போம், நாளைக்கு இந்நேரம் இந்த ஒர்க்கை செஞ்சு கொண்டே இருப்பேன், நாளைக்கு இந்நேரம் அதை போய் பார்த்துக்கிட்டு இருப்பேன், இந்த மாதிரி சொல்றதுதான் அந்த future continuous tense. இதனுடைய ஃபார்முலாஸ் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு டென்ஸுக்கும் ஒவ்வொரு ஃபார்முலாஸ் இருக்கு. ஓகே, இப்ப ஃபியூச்சர் கண்டிஷன்ஸ்க்கு I, we, you, they, he, she, it, Rama, Sita, இதுக்கு எல்லாமோ will be போட்டு verb 1 plus ING, will be verb 1 plus ING. Okay, இதோட எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இப்ப ஃபர்ஸ்ட் பர்சன் செகண்ட் பர்சனோட கான்வர்சேஷன்ல I will be going to Madurai, நான் மதுரைக்கு போய்க்கொண்டே இருப்பேன். இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட். செகண்ட் பர்சன் கொஸ்டின் கேட்கிறோம், நீ மதுரைக்கு போய்க்கொண்டே இருப்பாயா? அப்ப நாளைக்கு தான் அந்த ஒர்க் நடக்க போகுது. அப்ப will you be going to Madurai, நீ மதுரைக்கு போய்க்கொண்டே இருப்பாயா? அதுக்கு ஆன்சர் என்ன பண்றாங்க second person, yes I will be going to Madurai, ஆமாம் நான் மதுரைக்கு போய்க்கொண்டே இருப்பேன். இல்ல நான் போக மாட்டேன் அப்படின்னா no I won't be going to Madurai. வில்லுக்கு தான் நாட் போடுறோம், won't. No I won't be going to Madurai, இல்ல நான் மதுரைக்கு போய்க்கொண்டே இருக்க மாட்டேன். ஓகே, இது வந்து first person and second பர்சனுக்கு உண்டான கான்வர்சேஷன். ஓய், ஃபர்ஸ்ட் பர்சன் வந்து செகண்ட் பர்சன் யாரை பத்தி கேட்கிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் தேர்ட் பர்சனை பத்தி கேட்கிறோம். அது எப்படி அப்படின்னா, he will be going to Madurai, ஒரு statement, the affirmative sentence, he will be going to Madurai. Question எப்படின்னா, செகண்ட் பர்சனை கேட்கிறேன், will he be going to Madurai? Will he be going to Madurai? Yes, he will be. Second person என்ன சொல்றாங்க? நான் தேர்ட் கேட்டது தேர்ட் பர்சனுக்கு, தேர்ட் பர்சனை பத்தி செகண்ட் பர்சனை கேட்கிறேன். அதுக்கு ஆன்சர் என்ன பண்றாங்க? Yes, he will be going to Madurai, ஆமாம் அவன் மதுரைக்கு போய்க்கொண்டே இருப்பான். இல்ல மதுரைக்கு போய்க்கொண்டே இருக்க மாட்டான். No he won't be going to Madurai. Okay, இதுதான் இதனுடைய எக்ஸாம்பிள். ஃபர்ஸ்ட் பர்சன் செகண்ட் பர்சனுக்கும் செகண்ட் பர்சன் தேர்ட் பர்சன் பத்தி கேட்கறதுக்கு உண்டான எக்ஸாம்பிள்.